வணக்கம். நமது யூடியூப் சேனல் மற்றும் ரஞ்சித் டீம் இணைந்து வெளியிடும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தொகுதி ஓமலூர் சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள பகுதிகள் கருப்பூர் பேரூராட்சி, கடையம்பட்டி பேரூராட்சி மற்றும் ஓமலூர் பேரூராட்சி. அது மட்டுமல்லாமல் சிக்கம்பட்டி, ஆரூர்பட்டி, அரியாம்பட்டி மற்றும் செலவாடி சுற்றியுள்ள கிராமங்கள், எட்டி குட்டிப்பட்டி, ரெட்டிப்பட்டி போன்ற கிராமங்களும் இதனை உள்ளடக்கிய சட்டமன்ற பகுதியை உள்ளடக்கிய பகுதிகளாகும். இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை 7 முறை அதிமுகவும் 3 முறை திமுகவும் காங்கிரஸ் கட்சி மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் தலா ஒரு முறையும் பாமக கட்சி ஒரு முறையும் இங்கு தங்களது வெற்றியை இதுவரை நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்றுள்ளனர். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே கட்சியை சார்ந்த மணி என்பவர் 1,42,488 வாக்குகளை பெற்று சதவீத அடிப்படையில் 57.59% பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாவதாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ரங்கராஜ் மோகன் என்பவர் 87,194 வாக்குகளை பெற்று சதவீத அடிப்படையில் 35.24% பெற்று தோல்வியடைந்துள்ளார். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஏ ராஜா 9,416 வாக்குகளை பெற்று சதவீத அடிப்படையில் 3.81 வாக்குகளை பெற்று மூணாவது இடத்திலும், மக்கள் நீதி மய்ய கட்சியை சார்ந்த சீனிவாசன் 2,930 வாக்குகளை பெற்று சதவீத அடிப்படையில் 1.18 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்திலும் தோல்வியடைந்துள்ளனர். நோட்டோவுக்கு கிடைத்த வாக்குகள் 1,600. ரங்கராஜன் மோகன் என்பவரை மணி என்பவர் அதிமுகவை சார்ந்த மணி 55,294 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியை பொறுத்தவரை வன்னியர்கள் 30%, ஆதி திராவிட மக்கள் 20%, வெள்ளாள கவுண்டர்கள் 10% முக்கிய வாக்காளர்களாக இந்த தொகுதியில் உள்ளனர். இந்த சட்டமன்ற தொகுதி ஒரு பொது தொகுதியாகும். இங்கு உள்ள மொத்த வாக்காளர்கள் 2,82,810. அதில் ஆண்கள் 1,45,890, பெண்கள் 1,36,920.
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகள் 2,47,427. கிட்டத்தட்ட 88% வாக்குகளை இந்த மக்கள் செலுத்தியுள்ளனர். நோட்டோ கிடைத்த வாக்குகள் 1600. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்கலாம். இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிகமான மக்கள் செல்வாக்குடன் அதிமுக உள்ளது. அதிமுகவுடைய சிம்பிள் இந்த தொகுதியில் தோல்வி அடைகிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு அதிமுக ஆதரவு இந்த தொகுதியில் அதிகமாகவே உள்ளது. இந்த முறையும் மக்கள்
தங்கள் ஆதரவை அதிமுகவிற்கு அளித்துள்ளனர். கிட்டத்தட்ட 40% ஆதரவை மக்களிடத்திலிருந்து பெற்றுள்ளது. ரெண்டாவதாக திமுக 28% ஆதரவை மக்களிடத்திலிருந்து பெற்றுள்ளது. மூன்றாவதாக தமிழக வெற்றிக் கழகம் 18% ஆதரவை மக்களிடத்திலிருந்து பெற்றுள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் ஆதரவாக 8%ஐயும் இதர கட்சிகளுக்கு 6%ஐயும் அளித்துள்ளனர். மீண்டும் மற்றொரு தொகுதியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.